Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சன் க்ளீனிங்கும் கிச்சனை எப்படி மினிமலைஸ் பண்ணி வைக்க போகிறோன்னு சொல்லி தான். அஞ்சரை பெட்டின்னு சொல்லி இப்போ பிளாஸ்டிக், சில்வர் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது. நான் வச்சுருக்கிறது மரத்தால் ஒரு அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியை ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு பாக்ஸ்குள்ளேயே நான் நிறைய பொருளை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். இதனால கிச்சனில் ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே என்ன பொருள் இருக்குது, இல்லை நமக்கு என்ன தேவைன்னு சொல்லி மந்த்லி பட்ஜெட் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அஞ்சரை பெட்டி தான். அப்புறம் கிச்சனில் நிறைய பாக்ஸஸ் வச்சுருப்போம் பொருள் வாங்கி. அதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுறோன்னா மாதத்தில் ஒரு நாள் பொருள் காலியாக காலியாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாக்ஸஸ் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்தோன்னா பொருள் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். கவுண்டர் டாப்பில் மோஸ்ட்லி நிறைய பொருளை இந்த மாதிரி அடைச்சி வச்சிங்கன்னா கிச்சனில் நம்மளால் வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடும். மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்து அந்த பொருளையும் நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே அந்த பாக்ஸ்லேயோ வாங்கிட்டு வந்த பையிலையோ வச்சுட்டு ஒவ்வொரு வாட்டி தேடி எடுக்கும் போது என்ன பொருள் இருக்குது இல்லை அப்படிங்கிறதே தெரியாமல் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நான் காய வச்ச பாக்ஸில் ரெண்டு பாக்ஸ் எடுத்துக்கிறேன். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாத பாக்கெட் எல்லாத்தையும் வச்சுக்கிறேன். ஒரு பாக்ஸில் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண கோதுமை மாவு, மைதா மாவு அந்த மாதிரி பாக்கெட் எல்லாமே வச்சுக்கிறேன். இப்படி மைதா மாவு கோதுமை மாவுக்கும் தனித்தனியாக நம்ம பாக்ஸ் போட்டு ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தோன்னா கிச்சனில் நிறைய இடம் தேவைப்படும். இது ரெண்டே பாக்ஸில் அடைஞ்சி ஒதுக்கிறது. அப்புறம் பருப்பு, உளுந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கெலாம் தனித்தனியாக பாக்ஸ் வச்சுருக்கிறேன். வாங்கிட்டு வந்த பொருளை அன்னன்னைக்கு நம்ம எதில் ஸ்டோர் பண்ணணுமோ அது அதில் ஸ்டோர் பண்ணி வெளில வச்சிடலாம். கிச்சனில் நம்ம பாக்ஸ் வாங்கும் போதே இருபத்தஞ்சி கிராம் போடுற மாதிரி மளிகை ஜாமான், ஜீரகம், உளுந்து, கடுகு அதெல்லாம் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாக்ஸு. அப்புறம் அரை கிலோ ஸ்டோர் பண்ணுற மாதிரி பாக்ஸ் ஒரு ஆறு வச்சுக்கோங்க. ஒரு கிலோ ஸ்டோர் பண்ணுற மாதிரி பாக்ஸ் ஆறு. இவ்வளோ இருந்தாலே போதும், கிச்சனில் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். கிச்சனை பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். ஒரே பொருளையே நிறைய பாக்ஸில் நம்ம போட்டு இடத்த அடைச்சி வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துட்டனாலே கிச்சன் வந்து நீட்டாயிரும். இப்போது நான் வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் அது அதுக்குன்னு பாக்ஸில் தட்டி வச்சுக்கலாம். பாக்ஸ் வாங்குறதும் நம்ம சில பொருள் வாங்கும்போது நமக்கு ஃப்ரீயாக நிறைய கிடைக்கும். அந்த பாக்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா கிச்சனில் பண செலவும் அதிகமாகாது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் தட்டிட்டு எவ்வளோ பாக்ஸை நான் கிச்சனில் இடத்த அடைச்சி வச்சுருக்கேன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம கழுவிட்டு வேறு எங்கேயாவது நம்ம ஸ்டோர் பண்ணி போட்டுட்டு தேவைப்பட்டால் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். கிச்சனில் நியூஸ் பேப்பர் போடுறது, இந்த மாதிரி ஷீட்டு போடுறது, இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டோன்னா கிச்சனும் நீட்டாக இருக்கும்.
ஷீட்டு போடுறதா இருந்தால் நமக்கு இது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நியூஸ் பேப்பர்னால் மந்த்லி ஒன் நியூஸ் பேப்பரை நம்ம மாற்றிடணும். அப்படியே நம்ம தூக்கிட்டு கிச்சனில் இருக்கிற சின்ன சின்ன இடத்துல இருக்கிற டஸ்ட்டை கூட ஒரு பெயிண்ட் ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டுனா ரொம்பவே சுத்தமாயிரும். அலமாரி இல்லை மாடுலர் கிச்சனில் கீழே போட்டிருக்கிற கபோர்டு எல்லாத்துலேயும் தேவையான பொருளை மட்டும் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்பவே கிச்சனில் ஈஸியாக நம்ம வேலை செஞ்சுட்டு வந்துடலாம். எந்த பொருளை எங்கே வச்சோம் அப்படின்னு நம்ம தேடிட்டு இருக்க வேண்டாம். ஒவ்வொரு ரேக்லேயும் தனித்தனியாக மசாலா ஐட்டங்கள், பருப்பு ஐட்டங்கள், டிஃபன் ஐட்டத்துக்கு தேவையானதுன்னு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு முடிகிற பொருளும் தெரியும். பொருள் வந்து நிறைய வேஸ்ட் ஆகாமலையும் இருக்கும். பாக்ஸில் போட்டு யூஸ் பண்ணும் போது கிச்சனில் எதுவுமே சிந்தாமல் நீட்டாக இருக்கும். மூணு பாக்ஸ் ஃபுல்லாகவும் நான் தனித்தனியாக ஸ்பூனை வாங்கி போட்டு இடத்த அடைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம தேடி எடுக்கும் போது கையில் கிடைக்காது. ஒரே பாக்ஸில் வச்சுக்கிட்டோன்னா நம்மக்கிட்ட இந்த பொருள் இருக்குது, திரும்ப இதே பொருளே வாங்கி காசையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், கிச்சனில் இடத்தையும் அடைக்காமல் இருக்கலாம். எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒரே பாக்ஸுக்கு நான் ஸ்டோர் பண்ணி மாற்றிக்கிறேன். சமைக்கிற பொருள் மண் சட்டியோ இரும்பு சட்டியோ வாங்குகிற பொருள் எல்லாத்தையும் நம்ம சரியாக பயன்படுத்திட்டு வந்தால் பொருள் எல்லாமே ரொம்ப நாளைக்கு நீடிக்கவும் செய்யும், கிச்சன்லேயும் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நம்ம கிச்சனில் ஃபாலோ பண்ணி வந்தாலே நம்ம கிச்சன் எப்பவும் சுத்தமும் மினிமலிஸ்ட்டும் பண்ணியிருக்கோம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.